நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச 1995 வெளிவந்த பாஷா படம் இப்போ 4K Dolby அட்மாஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை பத்தி பேசலாம். ரிலீஸ் ஆகி 30 வருஷம் ஆச்சு. சத்யா மூவிஸ் இந்த திரைப்பட நிறுவனம் ஆரம்பிச்சு 60 வருஷம் ஆச்சு. படத்தோடைய செலிப்ரேஷனும் தயாரிப்பு நிறுவனத்தோட செலிப்ரேஷனும் வந்து சேமா செலிப்ரேட் பண்றாங்க. செலிப்ரேட் பண்ணி படத்தை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த படத்தை பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசலாம். இப்போ இந்த படத்தை பத்தி பேசணும்னா ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி போகணும். பாஷா ரிலீஸ் ஆன டைம் பாத்தீங்கன்னா 1995 பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பொங்கலுக்கு முன்னாடி வந்து பாடல்கள் எல்லாம் வெளியிட்டாங்க. பாடல் வந்து எல்லாமே ஹிட்டு. தேவாசா மியூசிக் போட்டிருக்கிறாரு. பாடல் எல்லாம் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் படத்தை வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சரி பாஷாங்கிற பேர் வந்து ரஜினிக்கு உண்டான பேர் தான் அப்படின்னு எல்லாருக்கும் மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு. படத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரஜினியோட கேரக்டர் வந்து மாணிக்கம், ஆட்டோ டிரைவர்.
ஆட்டோக்காரனுக்கு ஒருத்தனை கஷ்டம்னா நம்ம எல்லாருக்கும் கஷ்டம்னு சொல்லி மாணிக்கண்ணன் இதை கொடுத்து அனுப்புனாரு.
என்னடா இது இப்படி மாணிக்கம்னு பேர் வருது, பாஷா எப்படி பாஷான்னு டைட்டில் வருது, எப்படி இது பாஷாங்கிறது யார் பேரு அப்படின்னு ஒரு கன்ஃபியூசன் இருந்தது. அதாவது 95வது வருஷம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த கன்ஃபியூசன் இருந்தது. சரி இந்த டைட்டில் வந்து சும்மா ஒரு கெத்துக்காக தான் வச்சிருக்காங்க அப்படின்னு ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் நினைச்சிட்டாங்க இப்போ. ஆனா படம் பார்க்க பார்க்க தான் வந்து இந்த பாஷாங்கிற நேம் உண்டான அர்த்தம் வந்து தெரிஞ்சது. அன்வர் பாஷாங்கிறது ரஜினிக்கு ஃப்ரெண்டு, அதாவது பிளாஷ்பேக்ல வரும். ஒரு பிரச்சனையில வந்து ஆண்டனியோட ஆளுங்க வந்து கொண்டு வருவாங்க. கொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து மாணிக் பாஷா அப்படிங்கிற பேர்ல வந்து மும்பைல வந்து டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருப்பாரு. இன்னைக்கு ஆயுத பூஜை, அண்ணன் ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து பட்டை கிளப்பிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்னோடனே ஆட்டோக்காரன் சாங் வரும்.
முந்தி வரும் பாரு, இது மூணு சக்கர தேரு, நன்மை வந்து சேரும், நீ நம்பி வந்து ஏறு.
அந்த ஆட்டோக்காரன் சாங்ல தான் ஃபர்ஸ்ட் ரஜினியை காட்டுவாங்க. அந்த சாங்குக்கு ஆடாதவங்க யாருமே இல்லை. விசில் பறந்தது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாட்டரி டிக்கெட் வந்து கவர்ல அது மூட்டையில எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து ஸ்கிரீனையே மறைக்கிற அளவுக்கு நின்று ஆட்டம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரஜினி வர்ற சீனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பெரிய மாஸ் சீனெல்லாம் ஒன்றும் இருக்காது பெருசா. சும்மா வருவாரு, டைலாக் பேசுவாரு, போயிடுவாரு, அவ்வளவுதான் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. அந்த சீன்லயே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கிளாப் அடிக்கிறது, விசில் அடிக்கிறது, சத்தம் போடுறது அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
கடன் வாங்குறது தப்பு, கடன் கொடுக்கறது தப்பு, ரெண்டுல நிம்மதி இருக்காது. நம்ம வசதிக்கு எவ்வளவு முடியுமோ அதை சமாளிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆனா ஒவ்வொரு சீன் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா எடுத்திருப்பாரு டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா. இப்ப இருக்கிற ஹீரோஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் வந்து மாசா நடிக்கிறாங்க.
அதாவது ஃபேன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி இப்படி எல்லாம் நடிக்கணும், அப்படியெல்லாம் நடிக்கணும், அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் நடிக்கல. வருவாரு, டைலாக் பேசுவாரு, போயிடுவாரு. ஒரு ரெண்டு சாங்க்கு வந்து ஹீரோயினோட டூயட் பாடுவாரு, அவ்வளவுதான்.
இந்தியாக்காரன் பேசலன்னா செத்து போயிடுவான்.
நல்லா பேசுறீங்க.
இந்தியனாச்சே.
கேண்டிடேட் பேர் சிவா, அதாவது அப்பா பேர் ரங்கசாமி, ஊர் வந்து பாம்பே அப்படின்னு சொன்ன உடனே வந்து அந்த ஒரு அந்த ஃபேமிலியோட பாஸ்ட் வந்து அவருக்கு ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்போது சீக்கிரத்தை நான் பார்க்கணும், வர சொல்லுங்க அப்படிம்பாரு. அப்ப அவருக்கு வந்து டவுட் படும். கரெக்டா வந்து மாணிக்கம், அந்த மாணிக் பாஷாவோட பாஸ்ட் அவருக்கு ஞாபகம் வரும். அவர் ஒரு மாதிரியா பார்த்துட்டே நடந்து வருவாரு. பாஸ்ட் நினைக்கிறாரு, என்ன கதைங்கிறது வந்து தெரியாது. அதாவது பாக்குற ஆடியன்ஸ்க்கு வந்து தெரியாது. இவர் யார், பேர் என்ன, என்ன பண்றீங்க, எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க அப்படின்னு கேட்பாரு. நான் என் பேரு மாணிக்கங்க சார், நான் எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறேன் அப்படின்னு. சரி, ஓட்டாட்டி குழந்தைங்க எல்லாம் சௌக்கியமான்னு கேட்டா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படிம்பாரு. அப்புறம் ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு அனுப்பிடுவாரு. அனுப்புனதுக்கு அப்புறம் வந்து பாம்பே பாஷா ஃபைல் எடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. போலீஸே வந்து டென்ஷன் ஆவாரு. டென்ஷன் ஆனதுக்கு அப்புறம் சரி ஏன் பாஷா பேரை கேட்டா ஏன் இப்படி பதறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாரு.
அந்த பாஷாவோட ஃபைல் எடுத்துட்டு வாங்க.
எந்த பாஷா சார்?
பாம்பே பாஷா.
அந்த பெரிய கடத்தல் மன்னனா?
முடிஞ்சதுக்கு அப்புறம் ரஜினியோட தம்பிக்கு வந்து போலீஸ் வேலை கிடைச்சிரும். முதல் குத்து விளக்கு ஏற்றி வைப்பாரு. அப்புறம் ரெண்டாவது தங்கச்சிக்கு போய் சம்மந்தம் கேட்பாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சுவாரு. காலில் விழுந்து கேட்கிறேன், தயவு செஞ்சு ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, பிரிச்சு வைக்கிற பாவம் வேணாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இறங்கி போவாரு. அந்த சீன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரஜினிக்கு ஒரு மாசா இருக்காது, ஒரு கொஞ்சம் சென்டிமெண்டா கொண்டு போயிருப்பாருன்னு வைங்களேன்.
ஐயா, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் வாலிபத்துல ஏற்படுற முதல் காதல அவங்க வாழ்க்கை பூரா மறக்க மாட்டாங்க.
பேசுவாரு. அப்புறம் அந்த தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிரும். ரெண்டாவது குத்து விளக்கு ஏற்றிடுவாரு. மூணாவது ஒரு பொண்ணு இருக்கு. தங்கச்சிக்கு வந்து மெடிக்கல் காலேஜ்ல ஒரு சீட்டு. அந்த சீட்டு வாங்க போகும்போது தான் ஒரு மாசான சீன் நடக்கும். பாஷாங்கிற ஒரு தீம் வரும்.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
அந்த தீம் அந்த பிளாஷ்பேக் எல்லாம் சொல்றாரு. அந்த பஞ்சு டைலாக், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அதுக்கப்புறம் சீட்டு கிடைச்சிரும் தங்கச்சிக்கு.
தங்கச்சிக்கு அண்ணன்டா, தங்கச்சிக்கு அண்ணனா எனக்கு அண்ணன், எனக்கு அண்ணனா உங்களுக்கு அண்ணன், உங்களுக்கு அண்ணனா எல்லாருக்குமே அண்ணன்டா.
அந்த டைலாக் சொல்லும் போது கிளாப் பறக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த 95ல அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது வந்து பெருசா ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. பிளாஷ்பேக் சீன் எப்படி இருக்கும் என்ன ஏதுங்கிறத வந்து ஃபேன்ஸுக்கு அப்ப தெரியாது. ஆனந்தராஜ் வருவாரு, வருவாரு, அந்த பக்கம் வந்து மாமூல் வசூல் பண்ணுவாரு.
இந்த இந்திர முன்னாடி எவனாவது மூச்சு விட்டாலே கம்பத்துல கட்டி வச்சு அடிப்பேன். இவன் ஆள் மேல கை வச்சுட்டான்.
சொன்னதுக்கு அப்புறம் அண்ணா நீங்க அவனுக்கு எந்த தண்டனை கொடுக்க வேண்டாம், எனக்கு அந்த தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. சொன்னதுக்கு அப்புறம் கப்பத்துல கட்டி வச்சு ஆனந்தராஜ் அடிப்பாரு. அப்ப அடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் ஏதோ கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் மாறும் பார்த்தா அப்பவும் கிளாப் அடிச்சாங்க. சரி, அப்ப தெரிஞ்சிருக்கும் ரஜினி சார் வந்து ஆனந்தராஜ திருப்பி அடிக்க போறாரு அப்படின்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிளாப் அடிச்சாங்க. அந்த அடிக்கும் போது கூட சிரிச்சுக்கிட்டே அடி வாங்குவாரு. ரஜினியோட ரெண்டாவது தங்கச்சி வந்து கடத்திடுவாரு. கடத்தி வேன்ல வச்சிருப்பாரு. அப்புறம் காப்பாத்த வர்றவங்க வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விட்டுருவாரு. அப்ப அந்த தங்கச்சியை தள்ளி விடும் போதுதான் வந்து ரஜினி தாங்கி பிடிப்பாரு. அப்ப இருந்துதான் வந்து மாணிக்கண்ணா யாரு பாஷண்ணா யாருன்னு தெரியும். ஆனந்தராஜுக்கும் இவருக்கும் வந்து ஃபைட் சீன் நடக்கும். ஃபைட் சீன் நடக்கும்போது அந்த மாணிக் பாஷாவுடைய ஆளுகள் எல்லாம் வந்து ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து ரிக்ஷா இழுத்துட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் பான் பீடா போட்டுருப்பாரு, இன்னொருத்தர் வந்து ஏதோ தள்ளு வண்டி கடை வச்சிருப்பாரு. அவங்க எல்லாம் வந்து ரஜினியோட ஆளுக்கு தான் வருவாங்க. எல்லாம் ஒண்ணு சேர்ந்துப்பாங்க. சேர்ந்துகிட்டதுக்கு அப்புறம் அந்த ஆனந்தராஜோட ஆளுகளை எல்லாம் அடிப்பாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் ஆனந்தராஜை வந்து கம்பத்துல கட்டி வச்சு நம்ம ரஜினி அடிப்பாரு.
இன்னொரு தடவை இந்த பக்கம் நான் உன்னை பார்த்த இடத்துலயே குழி தோண்டி புதைச்சிடுவேன். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
இந்த இன்டர்வல் பிளாக்கை வந்து நல்லாவே ரசிச்சாங்க. இப்ப செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா ரஜினி வந்து ஒரு ரூம்குள்ள போவாரு, கதவை அடைச்சிப்பாரு. அப்போ வந்து பிளாஷ்பேக் நினைப்பாரு, பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க அப்படின்னு தம்பி கேட்டதுனால வந்து அவருக்கு ஃபேஸே மாறிடும்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
மாறினதுக்கு அப்புறம் பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாரு. பிளாஷ்பேக்ல வந்து ஒரு மாணிக் பாஷா வருவாரு. அதாவது மும்பையிலேயே வந்து பெரிய டான் அந்த மாதிரி. அது அப்படி காட்டி ஃபர்ஸ்ட் சீனே வந்து பாத்தீங்கன்னா அந்த அவருடைய இடத்துல இருந்து அப்படியே ஒரு பட்டாளத்தோட நடந்து வர்ற மாதிரி ஒரு காட்சி. அந்த பாஷா பாரு பாஷா பாரு, அது கிளாப் பண்ணாதவங்க யாருமே இல்லை.
நடைய பாரு, பகை நடுங்கும் படைய பாரு.
ஒரு பக்கம் கிளாப் பண்றாங்க, ஒரு பக்கம் விசில் அடிக்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து பேப்பர்ல தூக்கி போடுறாங்க, ஒருத்தங்க ஒரு பக்கம் வந்து சத்தம் போடுறாங்க. செம மாசான சீன். அதுக்கப்புறம் ஒரு மாசான சீன் வரும். அதாவது விநாயகர் கோயில்ல வந்து பாம்பு வச்சிருப்பாங்க அந்த ஆண்டனியோட ஆளுங்க. அதுல ஒருத்தன் வந்து மாட்டிக்குவான்.
ஆண்டனி, ஆண்டனி பத்தி பேசாத. உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வரவழைக்கணும்னு இந்த பாஷாவுக்கு தெரியும்.
பாம்பு எடுத்துருவாரு, தூக்கி குளத்துல போட்டுருவாரு, பாம்பு வெடிச்சிரும். வெடிச்சதுக்கு அப்புறம் அங்க உள்ள மக்கள் எல்லாம் வந்து பாசாகி ஜே அப்படின்னு சொல்லி கோஷம் போடுவாங்க. அப்ப மாசா நடந்து வருவாரு. நடந்து வரும்போது ஒரு பிஜிஎம் வரும். அந்த அவ்வளவு மாசம் இருக்கும். இந்த மாசான சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ 4K Dolby அட்மாஸ்ல சூப்பரா கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு தேவா சார். அதாவது பழைய பாஷா மியூசிக்கை வந்து இது பண்ணிட்டு புது, அதாவது ரீமாஸ்டர் 4 பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த சீன் பாத்தீங்கன்னா வந்து ஆண்டனி, மார்க் ஆண்டனி சீன் வரும். நம்ம ரகுவரன் நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி விநாயகர் கோயில்ல வச்ச பாம்பை வந்து பாஷா எடுத்துட்டான்னு சொன்னோடனே வந்து ஷூட் சொன்னவரை வந்து ஷூட் பண்ணி ஒரு இடத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க. மீட் பண்ணிக்கிற சீனும் வந்து பக்காவா இருக்கும்.
கொஞ்சம் பாரு.
பாஷா பாரு, பாஷா பாரு, பாட்ஷா என்னைக்கும் பலிக்கும் பாரு, பாஷா திட்டம் ஜெயிக்கும் பாரு.
அந்த சீனை வந்து டைரக்டர் சூப்பர், அதாவது மாசம் எடுத்திருப்பாரு. அந்த சீனை ரசிக்காத ஆளுகளும் இல்லை. அதாவது பிளாஷ்பேக் சீன்லயே வந்து இன்னொரு பிளாஷ்பேக் சீன் வரும். அதாவது அன்வர் பாஷா, மாணிக்கம், அன்வர் பாஷா வந்து நண்பர்களா இருப்பாங்க. நினைவு நாள் அன்னைக்கு ரஜினி வந்து அவர் சமாதி முன்னாடி வந்து உட்காந்துட்டு அவர் அந்த அன்வர் பாஷாவை பத்தி நினைப்பாரு. நினைக்கும் போது அந்த அப்போ வந்து ஆண்டனி வந்து டானா தான் இருப்பான். டானா இருக்கும்போது இந்த பொதுமக்களை அச்சுறுத்துறது, அதாவது அவங்கள நான் இந்த பொண்ணுங்களை வந்து கடத்துறது, ஸ்மக்லிங், இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. பொதுமக்களை வந்து கொஞ்சம் அச்சுறுத்திட்டு இருப்பாங்க ஆண்டனியோட ஆளுங்க. அப்ப வந்து இது எதிர்க்க போகும்போது, அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எதிர்ப்பாங்க. எதிர்க்கும் போது பாத்தீங்கன்னா, சரி இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களே, சரி நம்ம போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு போவாங்க. போலீஸும் வந்து ஆண்டனியோட ஆளுங்களா தான் இருப்பாங்க. சரி மினிஸ்டர் கிட்ட போய் புகார் பண்ணலாங்கிற போது மினிஸ்டரும் வந்து ஆண்டனி பக்கம் தான் இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிப்பாங்க. சரி இப்போ ஒரு காட்சியில வந்து ஆண்டனியோட ஆளுகள்லாம் இருப்பாங்க, பொதுமக்களும் இருப்பாங்க. இந்த இடத்த காலி பண்ணல அப்படின்னா வந்து துப்பாக்கியால ஷூட் பண்ணிடுவேன் எல்லாரையும், யாரும் உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னு மிரட்டுவாரு. ஒரு மிரட்டும் போது பாத்தீங்கன்னா எல்லா ஜனங்கள்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க.
ரஜினியும் ரஜினியோட ஃப்ரெண்டு அன்வர் பாஷா ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவரை ரெண்டு பேர் இருக்கும்போது சரி ஆண்டனி போயிடுவாரு. போனதுக்கு அப்புறம் வந்து சரி இப்போ ரஜினியோட அம்மா கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து ஊரே வந்து பயப்படுது, இவங்க ரெண்டு பேர் மட்டும் ரொம்ப தில்லா வந்து நிக்கிறாங்க. ஆண்டனி எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவன் எப்பேற்பட்ட ஆள்னாலும் யார் என்னன்னு பார்க்க மாட்டான், சுட்டு கொண்டு வருவான் அப்படின்னு வந்து சொல்லுவாரு விஜயகுமார். சரி இப்ப மாணிக்கம் வந்து என்னோட பையங்கிறனாலதான் ஆண்டனி உயிரோட விட்டுட்டாரு, அன்வர் பாஷாவை வந்து முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது ரஜினி கேள்விப்பட்டு ஓடி போவாரு அன்வரை காப்பாத்துறதுக்கு. அன்வரை காப்பாத்த போகும்போது அன்வர் வந்து ஆண்டனியோட ஆளுகளும் கொன்றுவாங்க. கொன்னதுக்கு அப்புறம் கத்தி எடுப்பாரு, கொன்னவங்க எல்லாத்தையும் வந்து கொன்னுருவாரு. அதாவது ஆண்டனியோட ஆளுகளை எல்லாம் கொன்னுருவாரு. கொன்னதுக்கு அப்புறம் ஊர் ஜனங்களே வந்து கூடி நின்று அவருக்கு வந்து கோஷம் போடுவாங்க. கோஷம் போடும்போது அவர் பக்கம் நிக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜனகராஜ், தளபதி தினேஷ், அதுக்கப்புறம் சிங்கு, இவங்கெல்லாம் வந்து நிப்பாங்க. கூட ஒரு அஞ்சாறு பேர் நிப்பாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாரும் வந்து மாணிக் மாணிக் அப்படின்னு சொல்லி கோஷம் போடுவாங்க. அப்பதான் வந்து மாணிக் நகி பாஷா, மாணிக் பாஷா அப்படின்னு சொல்லி அவரு வந்து மும்பையில டான் ஆயிடுவாரு.
மாணிக் நஹி பாஷா, மாணிக் பாஷா.
அதாவது நீ மக்களை அச்சுறுத்துற, நான் மக்களை வந்து காப்பாத்துறேன், ஒரு அப்படி அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
நீங்களே எப்படி பண்ணீங்க? ஆண்டோனியா பாஷாவா? யாரை சப்போர்ட் பண்றீங்க? என்ன ராவணனா ராமனா? ஓகே
அந்த சீனையே வந்து மாசா தான் எடுத்திருப்பாங்க. எல்லா டானியும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம். பாஷாவையும் சேர்த்து, அதாவது உன் பிள்ளையும் வர சொல்லு அப்படின்னு விஜயகுமார் கிட்ட சொல்லுவாரு. அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுவாங்க. இப்ப ரகு, அதாவது ஆண்டனி வந்து பாஷாவுடைய சொந்தமான ட்ரஸ்ட்டும் ஹவுசிங் யூனிட்டுக்கும் வந்து பாம்பு வைப்பாரு. வச்சதுக்கு அப்புறம் வெடிச்சிரும். அதாவது பக்கத்துலயே ஒரு ஆள் வந்து போட்டோ எடுப்பாங்கன்னு வைங்களேன்.
பாஷா பாய், ஆண்டனி நம்ம பீப்புள் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுக்கு பாம்பு வைக்க பிளான் பண்ணிருக்கான்.
பண்ணட்டும்.
ஆண்டனி கூடவே வந்து பாஷாவோட ஒரு ஆள் வேலை செய்வான், அந்த ஆளையும் கொன்றுவாரு ஆண்டனி. அதுலயே வந்து அந்த காட்சியிலேயே வந்து மாசின் வரும். ஆண்டனி கிட்ட வந்து போன்ல பேசுவாரு. அப்போ ஒரு டைலாக் பேசுவாரு, பாஷா மாணிக் பாஷா, கூட்டம் சேர்த்தவனையெல்லாம் தலைவன் சொல்லிட்டு இருக்கு
ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பாலே தானா சேர்ந்த கூட்டம்.
ஆண்டனி. ரஜினியோட அப்பா வந்து சரி இப்ப பையனை காப்பாத்தணும்னு சொல்லி குறுக்க வந்துருவாங்க. அவருக்கு குண்டடி பட்டுரும், அவரு இறக்குற தருவாய்க்கு போயிடுவாரு. அதுக்கப்புறம் ஆண்டனியும் பாஷாவும் வந்து சண்டை போட்டுக்குவாங்க. சண்டை போட்டதுக்கு அப்புறம் வந்து ஒரு அவங்க அப்பா வந்து காப்பாற்ற முடியாது, இறந்துருவாரு. அதாவது அது இறக்குறதுக்கு முன்னாடி வந்து சத்தியத்தை வாங்குவாரு. எனக்கு பையனை வந்து போலீஸ் ஆகணும், பொண்ணை வந்து டாக்டர் படிக்க வைக்கணும், இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மூணு ஆசை எனக்கு இருக்கு, அதை நிறைவேற்றுவியா அப்படின்னு சொல்லி சத்தியை வாங்கிக்குவாரு. சத்தியை வாங்கிட்டு இறந்துருவாரு.
இந்த பாஷா வேண்டாம், பாம்பே வேண்டாம்,
அப்பா போயிடு, எங்கேயாவது போயிடு.
இறந்ததுக்கு அப்புறம் வந்து சரி இப்போ மக்களை நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி மும்பையில வந்து கார் விபத்துல வந்து பாம் பிளாஸ்ட்ல வந்து இறந்துட்டதா வந்து இது பண்ணுவாங்க. அதாவது கார் குண்டு வெடிப்பில் வந்து இறந்தார் மாணிக் பாஷா அப்படின்னு சொல்லி பேப்பர்ல வந்து நியூஸ் வரும். நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் பிளாஷ்பேக் முடியும். கேசவன் வீட்டு சோஃபால வந்துட்டு இருப்பாரு. அப்போ வந்து நியூஸ் படிப்பாரு, இந்த மாதிரி பம்பாய் ஜெயிலிருந்து ஆண்டனி தப்பி ஓட்டம் அப்படின்னு சொல்லி நியூஸ் படிப்பாரு. நியூஸ் படிச்சு முடிக்கும் போது வந்து கரெக்டா ஆப்போசிட்ல சோஃபால வந்துட்டு இருப்பாரு.
ஓட்டம் பம்பாய் ஜெயிலில் இருந்து தப்பினான்.
அந்த கேசவன் கூட இருக்கிற ஒருத்தர் வந்து கால் பண்ணுவாரு, இந்த மாதிரி இங்க ஒரு மர்டர் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ரஜினியோட தம்பி வந்து போலீஸா இருப்பார்ல, அவருக்கு கால் போகும். அப்புறம் காலை ட்ரேஸ் பண்ணி அட்ரஸை கண்டுபிடிச்சு வருவாரு. சுட்டுக் கொல்றது வந்து ரஜினியோட தம்பி. அதோட வந்து படம் முடியுதுன்னு வைங்களேன். இப்ப இந்த படத்துல வந்து நக்மாவோட வெர்ஷன் சொல்லணும். நக்மா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல காட்டுவாங்க. காட்டினதுக்கு அப்புறம் அங்க ஒரு காட்சி நடக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரஜினி வந்து நக்மாவை பார்ப்பாங்க. அது சர்வசாதாரணமா பார்ப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் ஜனகராஜ் பார்த்தோன்னே, ஏ ஹேண்ட்ஸம் இங்க நீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹே ஹேண்ட்ஸம், நீங்க வாங்க.
சொன்னதுக்கு அப்புறம் ஜனகராஜ் குசி தாங்காது, சிரிச்சுக்கிட்டு ஹேண்ட்ஸம்னா என்ன தெரியுமா, ஆணழகன்னு அர்த்தம்டா, பிளாடி ஃபூல் நீங்க தான் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துட்டு வருவாரு.
என்ன தெரியுமா?
ஆட்டோல ஏறினதுக்கு அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகாது. ஒரு 2-3 ட்ரிப்பு ட்ரை பண்ணுவாரு, ஆட்டோ ஸ்டார்ட் ஆகாது. நக்மா வந்து ரஜினியோட ஆட்டோல போயிருவாங்க. ரஜினியோட ஆட்டோல போனதுக்கு அப்புறம் தான் வந்து நக்மா சொல்லுவாங்க, அந்த இடத்துல வந்து நீங்க தான் ஹேண்ட்ஸமா தெரிஞ்சீங்க அப்படின்னு. அப்புறம் ரஜினி வந்து நக்மா கிட்ட இங்கிலீஷ்ல பேசுவாங்க. ஓ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? தெரியும், லிட்டில் லிட்டில் அப்படி தெரியும் அப்படிம்பாரு. ரஜினியோடைய பேச்செல்லாம் வந்து நக்மாக்கு ரொம்ப பிடிச்சிரும். பிடிச்சதுக்கு அப்புறம் தான் லவ் ஆகும். லவ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அதாவது ஒன் சைடா லவ் பண்ணுவாங்க நக்மா. அதுக்கப்புறம் தெரிஞ்சிடும், சரி ஏதோ கேஷுவலா பழகுறாங்க அவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனா இவங்க வந்து ஒன் சைடா லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணதுக்கு அப்புறம் ஓ இது வந்து கேசவனோட ஆளுங்கிறது ஒரு காட்சியில தெரியும். ஆட்டோ ஸ்டாண்ட் வரைக்கும் வருவாங்க. கேசவன் வந்து வருவாரு, பொண்ணை டிராப் பண்ணிட்டு போயிடுவாரு. அப்ப வந்து ரஜினி பாப்பாரு. பார்த்ததுக்கு அப்புறம் முகத்தை மறைச்சிட்டே அப்படியே போவாரு.
அப்புறம் ஆட்டோ வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டோ இந்த மாதிரி போலாமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நக்மா. சாரிங்க இன்னைக்கு ஆட்டோ வராது. சரி உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது தான் வந்து ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுவாரு ரஜினி. போனதுக்கு அப்புறம் சொல்லுவார், நீங்க என்னை ஏத்துக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கேயே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மலையில நின்றுட்டே நிற்பாங்க. நின்னதுக்கு அப்புறம் வீட்டுல இருப்பாரு, யோசிப்பாரு. அதே ஸ்பாட்டுக்கு ரஜினி போவாரு. போயிட்டு பிக்கப் பண்ணி வீட்டுல இறக்கி விட்டுருவாரு. இறக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து லவ் ஆகும். இதுல வந்து சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு ஆண்டனியோட கூட வேலை செய்யறவனோட பொண்ணை வந்து இவரு லவ் பண்ணுவாருன்னு வைங்களேன்.
நீ செய்யறதெல்லாம் ஸ்டைலா இருக்கியா?
நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ பேசுற தமிழ் கூட ஸ்டைலா இருக்கியா?
அதாவது கேசவனுடைய பொண்ணைய வந்து பின்னாடி கல்யாணம் பண்ணிப்பாருன்னு வைங்களேன். அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம். இப்போ இந்த ரீ ரிலீஸ் ஆன பாஷா வந்து இப்போ இது மூணாவது re release. First re release வந்து பாத்தீங்கன்னா 2017 ரிலீஸ் பண்ணாங்க. ரீ ரிலீஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்து தேட்டருக்கு போனாங்க. புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ உள்ள டால்பி அட்மாஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து அப்போ வந்து சேர்க்கல. நிறைய தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க, படமும் சூப்பரா போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரீ ரிலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது 95ல வந்து ஃபேமிலி ஃபேமிலியா போய் படத்தை பார்த்தாங்க. இப்போ மூணாவது ரீ ரிலீஸ்லயும் வந்து ஃபேமிலி ஃபேமிலியா வந்து படம் பாக்குறாங்க. அதாவது அப்போ 90s கிட்ஸா இருந்த அப்பாக்கள் வந்து இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இப்போ பிறந்ததுக்கு அப்புறம் ஃபேமிலியா வந்து பாக்குறாங்கன்னு வைங்களேன். அந்த குழந்தைங்களும் வந்து என்ஜாய் பண்றாங்க.